ஹலோ ஹலோ, யாரு? ம், ப்ரொஃபசர் சோமசுந்தரமா? ஆ ஆ, என்ன ரொம்ப சீரியஸா இருக்கா? இதோ 10 நிமிஷத்துல அங்க வந்துடுறேன். ம், 10 நிமிஷத்துல வந்துடுறேன்.
சார். கீதா, கீதா, கீதா.
போ.
சார், எங்க அம்மாவுக்கு ஒரே ஜுரமா இருக்கு, மயக்கம் போட்டு விட்டுட்டாங்க. எப்படியாவது எங்க அம்மாவை காப்பாத்துங்க சார். சார்.
ம், அம்மாவாவது அப்பாவாவது எனக்கு முக்கியமான வேலை இருக்குது. பாப்பா,
சார், அப்படிலாம் சொல்லாதீங்க சார். எங்களுக்கு உதவி செய்யறவங்க யாரும் இல்லை. தயவு செஞ்சு எங்க வீட்டுக்கு வாங்க சார். சார்,
இப்ப உன்னோட பேசிக்கிட்டு இருக்க எனக்கு நேரம் இல்லை.
சார், எனக்கு அம்மா தவிர யாரும் இல்லை. அப்பா எங்க இருக்காருன்னு கூட தெரியாது. என்ன உங்க மகன் மாதிரி நினைச்சுங்க சார். எப்படியாவது எங்க அம்மாவை காப்பாத்துங்க சார், காப்பாத்துங்க சார்.
எனக்கு இப்ப அவசரமா போகணும். ம்.
Sir, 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 sir. Geetha,
Geetha, ஏமா அழற?
அம்மாக்கு ரொம்ப ஜுரமா இருக்கு. டாக்டர் அழைச்சுக்கிட்டு போலான்னு வந்து வரவே மாட்டேங்கிறாரு.
இந்த போட்டோ இங்க எப்படி வந்தது?
அது என்னது?
உன்னதா?
ஆமா, எங்க அம்மா கொடுத்தாங்க. இது எங்க அம்மா, இது எங்க அப்பா.
உங்க அம்மா பேரு?
கமலா.
கமலா. என்ன கமலா? சந்தேகமே இல்லை, நம்ம வீட்டுல வேலைக்காரியா இருந்த அதே கமலா தான். ராதா, கமலா யார் தெரியுமா? என் மகனோட மூத்த மனைவி. உன் நல்வாழ்வுக்காக தான் யார் என்று காட்டிக்கொள்ளாமலேயே இருந்துட்டாம்மா அந்த உத்தமி.
கீதா, கமலாவுடைய மகளாம்மா நீ. உங்க அம்மாவை காப்பாற்ற வேண்டியது என் பொறுப்பம்மா.
Radha,
முதல்ல இந்த பொண்ணோட வீட்டுக்கு போய் அவ அம்மாவை காப்பாத்துங்க. நமக்கு வாழ்வு கொடுத்து அவ சாகக்கூடாது.
what is this Radha? நான் வேற அர்ஜென்ட் கேஸுக்கு போய்கிட்டு இருக்கிறேன். அப்பம் பேர் தெரியாத அனாதை பணம்லாம் கூட்டிக்கிட்டு வந்து உயிரா வாங்க.
யார் அனாதை? யார் சொன்னது இவளுக்கு அப்பா இல்லைன்னு? இவளுக்கு அப்பா இருக்கார். அவர் படித்தவர், பணக்காரர், பட்டம் பெற்றவர், கௌரவம் உள்ளவர், பெரிய டாக்டர். அவர் பெயர் மிஸ்டர் சுந்தர்.
ராதா,
கீதா உங்க மகதான், உங்க மூத்த மனைவியின் மகள்.
மூத்த மனைவியா?
ஆமா, இந்த வீட்டிலே வேலைக்காரியா வந்து நமக்கெல்லாம் உழைச்சு உழைச்சு உருக்குலைந்தாலே ஒரு அபாக்கியவதி. அந்த கமலாதான் உங்க மூத்த மனைவி. என் நன்மைக்காக தான் யாருன்னு காட்டிக்கொள்ளாம வாழ்ந்தாலே ஒரு உத்தமி. அந்த கமலாதான் உங்க மூத்த மனைவி.
இவர் எங்க அப்பாவா?
ஆமாடி கண்ணி, இவர் உங்க அப்பாதான்.
வாங்கப்பா போலாம்.
கீதா, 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 கீதா. முடியாது,
வரவே முடியாது. இப்ப நான் வரவே முடியாதம்மா, வரவே முடியாது. கீதாவை அனாதையா விட்டுட்டு நான் இப்ப எப்படி அம்மா வருவேன்? நான் வாழ முடியாத இந்த உலகத்துல அவளாவது நல்லா வாழ வேண்டாமா? கீதாவை அவர் கையில ஒப்படைக்கிற வரைக்குமாவது எனக்கு உயிர் பிச்சை கொடுத்தாயே.
அம்மா, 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 கதவு திறமா. அம்மா, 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 கதவு திறமா. அம்மா, கதவு திறமா. அம்மா, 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 அம்மா.
அம்மா,
கமலா, வேண்டாமா, படுத்துக்க.
அழாத ராதா, இன்னைக்கு தான் என் வாழ்க்கையிலேயே நல்ல நாள். என் கீதாவுக்கு அப்பா கிடைச்சிட்டா.
கமலா, நீ இருந்து வாழ வேண்டிய வீட்டுல ஒரு வேலைக்காரிய போல இருந்துட்டி.
அப்படி சொல்லாதீங்க. மனைவியா உங்க வீட்டுக்கு நான் வந்திருந்தாலும் உங்களுக்கு நான் எப்பவுமே வேலைக்காரிதானே.
கமலா,
ராதா, எனக்காக ஒரு உதவி செய்றியா அம்மா?
சொல்லு கமலா, என்ன செய்யணும்?
கொஞ்சம் கொஞ்சம் குங்குமம் கொண்டு வரியாம்மா?
சுமங்கலியா இறந்து போனா பாக்கியவதின்னு சொல்லுவாங்க. எனக்கு கூட அந்த பாக்கியம் கிடைக்க போகுது ராதா. கீதாவை உங்க கையில ஒப்படைக்கிற வரைக்கும் எனக்கு உயிரை கொடுன்னு வீண் போகல.
அம்மா,
கீதா, இனிமே இவங்கதான் உனக்கு அம்மா.
எனக்கு யாரும் வேண்டாம்மா, நீ தான் வேணும். அப்பா இல்லை அப்பா இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்பா கிடைச்சிட்டாரு. இப்ப அம்மா இல்லைன்னு என்னை விட்டுட்டு போயிடாதம்மா.
அழாத கீதா, நீ எப்போ அம்மான்னு கூப்பிட்டாலும் நான் ஓடி வரேன்டா கண்ணு. கீதா, கீதா, எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குதம்மா.